THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்கள் விரும்பும் நேரத்திலே ஓப்பன் செஞ்சு பார்க்க முடியும். அடுத்து நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த நிகழ்ச்சியை பற்றி ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. இப்போ நாம நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த நிகழ்ச்சியில இது ஒரு திரை விமர்சனம் பகுதி. இந்த திரை விமர்சனம் பகுதியில இன்னைக்கு நாம பார்க்க போகின்ற திரைப்படம் DNA. DNA அப்படிங்கிற இந்த படம் வந்து அதர்வா நடித்த படம். இது வந்து நெல்சன் வெங்கடேசன் அவர்கள் இந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார்கள். எஸ் அம்பேத்குமார் அவர்கள் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. பார்த்திபன் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறாரு. நடிகர்ல இவர் கேமராமேன் பார்த்திபன் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறார். இதுல வந்து இது ஒரு வித்தியாசமான கதைக்களம். அழகா யோசிச்சிருக்கிறார் இயக்குனர். ஆரம்ப காட்சியிலிருந்து இறுதி காட்சி வரைக்கும் படம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாவே போகுது. இதுல வந்து அதர்வாவுக்கு ஜோடியா நிமிஷா சஜயன் அப்படிங்கிறவங்க நடிச்சிருக்கிறாங்க. அவங்களோட இல்லாம ரித்விகா ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. அப்புறம் பாலாஜி சக்திவேல் நடிச்சிருக்கிறாரு, சேத்தன் நடிச்சிருக்கிறாரு. இத்தனை நடிகர்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. எல்லாருடைய கதாபாத்திரங்களும் அழகாக செதுக்கப்பட்டிருக்கின்றன. இதுல வந்து ஹீரோயினியா பண்ணியிருக்காங்க இல்லையா நிமிஷா சஜயன், அவங்களுடைய கதாபாத்திரம் அவ்வளோ அற்புதமாக உருவாக்கியிருக்காங்க. அதாவது ஆரம்ப காட்சியில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டாக்டர் ஒருத்தர் வண்டியில ஏதோ ஒரு சின்ன வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடும். ஆக்சிடென்ட் ஆன இடத்துல செத்து போயிருப்பாங்க. அங்கே ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை தூக்கி போய் ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அதுல இருந்து கதையை ஆரம்பிக்கிறாங்க. கதை வந்து குழந்தை கடத்தல்ல கொண்டு போகுது. இந்த எதுக்காக இந்த குழந்தைங்கள்லாம் கடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்றாங்க. தலசும் பிள்ளையா ஆண் குழந்தையா பிறந்துச்சுன்னா அந்த கடத்தி போனாங்கனாக்கா அதை வந்து நரபலி கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்க தனக்கு குழந்தை வேணுங்கும் போது அதை விலை கொடுத்து வாங்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்களுக்கு கொண்டு போய் குழந்தைய கொடுக்கறதுக்காக குழந்தைய கடத்துறாங்க. இப்படி குழந்தை கடத்தல தான் மையமா வச்சு இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்குது. இதுல பாத்தீங்கன்னாக்கா அதர்வா வந்து ஏற்கனவே காதல்ல தோல்வி அடைஞ்சதால் அது பயங்கரமா சரக்கு அடிச்சுக்கிட்டு ஒரே மோசமா இருப்பாரு. அவரை வந்து ஒரு மனநல இதுல சேர்த்து விட்டு அவரை சரி பண்ணி கொண்டு வருவாங்க. கதாநாயகி வந்து இந்த நிமிஷா சஜயன் எப்படின்னாக்கா மனசுல உள்ளதை பட்டுன்னு பேசக்கூடிய ஒரு கேரக்டர். யாருக்கும் பயப்படுற கேரக்டர் கிடையாது. எதுவாக இருந்தாலும் டக்குன்னு பேசுவாப்புல, அப்புறம் ஒரு மாதிரி படபடப்பா படபடப்பா பேசுவாப்புல. அதனால என்ன நினைச்சிடுறாங்க சுத்தி இருக்கிறவங்களாம் அது ஒரு பைத்தியம் அப்படின்ற மாதிரி நினைச்சிடுறாங்க. இப்போ அதர்வாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்றதா ஏற்பாடாகுது. கல்யாணம் ஆயிடுது. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. ஹாஸ்பிட்டல்ல குழந்தை பிறகுது. அந்த குழந்தைய கொண்டு போயிட்டு சூடேற்று கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ்லாம் எடுத்துட்டு போறாங்க.
அங்கே போன இடத்துல குழந்தைய திரும்ப கொண்டு வந்து அம்மா கிட்ட கொண்டு வந்து நான் அதர்வா அந்த குழந்தைய வாங்கி போயிட்டு ஒய்ஃபு கிட்ட கொடுப்பான். அந்த குழந்தைய வாங்கி பார்த்துட்டு இருந்தவ இது யார் குழந்தைன்னு கேட்பாங்கள. என்ன சொல்றது, இது உன் குழந்தை தான் அப்படின்னு. இல்லை அப்படின்னு. ஐயோ பைத்தியம் முத்திச்சு போயிருக்கே அப்படின்னு எல்லாம் யோசிக்க இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த பெண் தன் குழந்தையை அடையாளம் சரியாக தெரிந்து வைத்திருந்ததால் கொண்டு வந்த குழந்தை தன் குழந்தை இல்லை என்பதை சரியா சொல்றாங்க. இதைத்தான் சொல்லுவாங்க, தானாடாவிட்டாலும் தன் தசையாடும் சொல்லிட்டு. ஒரு தனக்கு பிறந்த குழந்தை இதுதான் அப்படிங்கிறத கரெக்டா கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி பெற்ற தாய்க்கு மட்டும்தான் உண்டுங்கிற ஒரு பெரிய விஷயத்த இந்த கதையில சொல்லியிருப்பாங்க. படம் முழுக்க அற்புதமாக போய் கொண்டிருக்கும். விறுவிறுப்பான கிளைமாக்ஸு, கதையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. சிறப்பான முறையில படத்தை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தை நெல்சன் வெங்கடேசன் அவர்கள் அற்புதமாக உருவாக்கி இருக்கிறாரு. இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒளிப்பதிவாளர் பார்த்திபன் அற்புதமாக காட்சி அமைப்புகள் உருவாக்கி கொடுத்திருக்கிறாரு. இசையமைப்பாளர் ஜிப்ரான் சோபன் வந்து அற்புதமாக இசையமைச்சிருக்கிறார். படத்துல எந்த விதமான குறைகள்னு சொன்னா கொஞ்சம் தான். படம் முழுக்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். படத்தை நல்லா அருமையாக பார்க்கலாம். இந்த மாதிரி படங்களுக்கு நீங்கள் திரை விமர்சனத்தை கேட்டு தான் போய் படம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி படங்கள் நேராக தேட்டரில் போய் பாருங்க. அப்போதான் இந்த படத்தோட தரம் நான் உங்களுக்கு தெரியும். அனைத்து ரசிகர்களும் இந்த படத்தை திரையரங்கிற்கு சென்று பார்த்து இந்த படத்திற்கு முழு ஒத்துழைப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.